Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆறு கட்டளைகள். எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் கீதா சத்யகுமார். சுந்தரம் மாமா மரித்த போது அவருக்கு வயது தொன்னூற்றி ஆறு. முதியோர் வசிக்கும் தொடர்மாடி கட்டடத்தின் உயர் மாடியில் தனியாகத்தான் வசித்து வந்தார். மரணச் சடங்குகள் முடிந்த பின் அங்கு அவர் விட்டு சென்றவற்றை சல்வேஷன் ஆர்மி அமைப்பிற்கு கொடுக்கும் பொறுப்பு என்னிடம் விழுந்தது. அந்த அபார்ட்மெண்ட் சென்று பார்த்த வேளை எனக்கு பெரும் ஆச்சரியமான அறிவுரை ஆறு இருந்தது. அவர் வதித்த இடத்தில் தனி அறைகள் இல்லை. ஒரு கரையில் மலசல அறை, அதைவிட ஒரு பெரும் அறை கொண்டதுதான் அவர் வசித்த அறையின் அமைப்பு. அந்த அறையின் ஒரு கரையில் சமையல், மறு கரையில் கட்டில், யாரும் வந்தால் இருக்க நாலு கதிரைகள், சமையற்கட்டில்தான் சாப்பாடு. அந்த அறையின் சுவற்றில் ஒரு பெரும் அதிசயம் எனக்கு காத்திருந்தது. ஆமாம், அது ஒரு படமோ அல்லது சிலையோ அல்ல. ஆறு வசனங்களை சுந்தரம் மாமா தன் கைப்பட எழுதியிருந்தார். அவை பெரும் சிக்கலான மருத்துவ அறிவுரையோ அல்லது விஞ்ஞான கண்டுபிடிப்போ அல்ல. அந்த ரகசிய வசனம் அவரது எண்பதாவது வயதில் அந்த சுவரில் சிவப்பு நிற சாக்கட்டியால் எழுதியிருந்தார். அந்த ஆறு வசனமும் நீங்கள் அறுபது, எழுபது அல்லது எண்பது ஆக இருப்பினும் உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக அமையும் வழி தெரிந்தால் பயணம் சிறப்பாக அமையும் என்பதால் அதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். வாருங்கள், ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஆறுதலாக நடவுங்கள், நாள்தோறும் நடவுங்கள். கால்கள் வயது காரணமாக வலு இழக்கும் வேளையிலும் சுவரை பிடித்து கொண்டாயினும் நடப்பதை நிறுத்துவது தவறாகும். மாமா எப்போதும் காலையில் அத்தொடர்மாடி கட்டடத்தின் அருகில் நடப்பதை கண்டுள்ளேன். சில காலத்தின் பின் கைத்தடியுடன் நடப்பதையும் கண்டுள்ளேன். கடைசி காலத்தில் அவர் கட்டடத்திற்குள் ஒரு சில்லு பூட்டிய கைத்தடியுடனும் நடப்பதுண்டு. அது அவருக்கு மட்டுமல்ல, நடப்பவர் அனைவருக்கும் உயிர்ப்புடன் இருப்பதை உணர்த்தும். கதைப்பதற்கு ஒருவராவது வைத்திருங்கள். எவ்வளவு உண்மையான விடயம்! மனிதர்களான நாம் எல்லாரும் குரங்கிலிருந்து பரிணாம மாற்றம் ஏற்பட்டு வந்தவர்களே. நாம் கூட்டாக வாழும் தன்மை உடையவர்கள். எம்மில் யாரையாவது தண்டிக்க வேண்டுமானால் எம்மை தனிமைப்படுத்துவதுதான் தண்டனை. நாம் எம்மை தண்டிக்கலாமா? எனவே தொடர்புகளை வைத்திருப்பது மாமா சொன்னது போல் மிகவும் அவசியமானதே.
அதிலும் வயது ஏற ஏற நண்பர்கள் குறைந்து கொண்டே போவார்கள். எனவே கட்டாயம் கதைப்பதற்கு நண்பர் ஒருவரையாவது வைத்திருப்பது அவசியம் என்பது சிறந்த அறிவுரை. நேராக சந்திக்க முடியாவிடினும் தொலைபேசியை பாவிக்கலாம் அல்லவா? எனவே சுந்தரம் மாமா சொன்னது போல் கதைக்க ஒரு நண்பரை வைத்திருங்கள். கடந்த காலத்தை பற்றி குறை சொல்லாதீர்கள். எல்லோரையும் போல் அவருக்கும் பல பின்னடைவுகள் வரத்தான் செய்தன. ஆனால் அவை அவரை ஆதிக்கம் செய்ய அவர் விடவில்லை. அந்த இழப்புகளை கவனம் செலுத்தாமல் மனதை தேற்றிக்கொண்டு இப்போ எப்படி மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பதில் முழு கவனத்தையும் செலுத்தினார். அவர் பெரும்பாலும் சொல்லுவது உண்டு, நேற்று என்பது செல்லா காசு, நாளை என்பது உறுதி கடிதம், ஆனால் இன்று என்பது கையில் உள்ள பணம். இது எவ்வளவு உண்மை! கையில் உள்ள பணத்தை செலவு செய்து கொண்டு அடுத்த மந்திரத்தை பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்றை இன்னொருவருடன் பகிரவும். இதனை பார்க்கும் போதுதான் ஞாபகத்திற்கு வருகிறது, சுந்தரம் மாமா என்னை காணும் வேளைகளில் டொஃபி, இனிப்பு, புத்தகம் இதில் ஏதாவது ஒன்றை தருவார். பெரும் பணக்காரர் அல்ல அவர். ஆனால் தன்னிடம் உள்ள ஏதாவது ஒன்றை பகிர்ந்து கொள்ளாவிட்டால் அவருக்கு விடியாது. உண்மையில் நாம் எங்களிடம் இருக்கும் ஒன்று, குறைந்தபட்சம் எங்களிடம் இருக்கும் புன்னகையையாவது நாம் மற்றவர்களுடன் பகிரும் போது அது எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் நெருக்கத்தை ஏற்படுத்துவதுடன் நாம் இந்த உலகில் வாழும் மகிழ்ச்சியான தருணங்களையும் எங்களுக்கு திரும்ப தருகிறது. குற்ற உணர்வு இல்லாமல் ஓய்வெடுங்கள். உடம்பு வாழும் வேளையில் களைப்பு அடைவது இயல்பானதே. எனவே மதிய வேளையில் சற்று ஓய்வு எடுப்பதில் தவறு இல்லை. மாமா இரவு துயில் கொள்வது போல் மதிய போசனத்திற்கு பின் சிறு தூக்கம் கொள்வது அவர் உறவினர் அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக வயது முதிரும் வேளையில் சிறு தூக்கம் போடுவதில் தவறில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதனால் தான் அவர் தொன்னூற்றி ஆறு வயது வரை வாழ முடிந்தது என்பேன். விடியலை தந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். இப்போதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது, காலையில் எழுந்தவுடன் சிறிது நேரம் கண்களை மூடிக்கொண்டு வாய்க்குள் முணுமுணுப்பார். பின் கண்களை திறந்தவுடன் என்னை பார்த்து புன்னகைத்து காலை வணக்கம் சொல்வார். அதற்கு நான் அவரிடம் திரும்பி கேட்டேன், மாமா என்ன வாய்க்குள் முணுமுணுத்தீர்கள் என்று. அதற்கு அவர் சொன்ன பதில், ஒவ்வொரு சூரிய உதயமும் ஒரு புதிய நாளின் ஆரம்பம், அதற்கு நன்றி சொல்ல வேண்டும் அல்லவா? அதனால் தான் அந்த புது நாளை தந்தவனுக்கு நன்றி சொல்கிறேன் என்றார்.
இன்று அவர் இல்லாது இருக்கலாம், ஆனால் அவர் எமக்கு வாழ வழி சொல்லியுள்ளார். அதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நீங்கள் அறுபது, எழுபது அல்லது எண்பது வயதுடையவராக இருக்கலாம். ஆனால் அவர் விட்டு சென்றுள்ள இந்த வாசகங்கள் உங்களுக்கு உதவும் என நான் நம்புகிறேன். நீங்களும் இதை பின்பற்றி பயனடைய வேண்டும் என விரும்புகிறேன். வாழ்க நெடும் வாழ்க்கை. நன்றி.